உங்கள்கிட்ட இருக்க அந்த அசோல் அதாவது எல்லா மனுஷ்கிட்டே இருக்கிற சோழ வந்து என்னோட அது ஸோ அந்த சோழ் வந்து நான் அங்கூட இருக்கிற வசனத்தின் பிரபடி நடந்து உண்மையாக இருந்து உண்மையாக கடலோர் கீழே விட்ட நினைஞ்சு உண்மையாக நான் வந்து எதுக்கு தீமையாக அனுந்த அழிவுக்குள்ள கொண்டு வந்து போகப்படுறேன் நான் நல்லது செஞ்சேன் அந்த சோழ வந்து எல்லா சோழும் என்னுடைய இது நல்லது செய்கிற ஆத்மா வந்து அழழியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு அது அதுவும் இல்லாமல் அந்த இடத்துல என்ன எக்ஸெண்ட் பண்ணாருன்னா அப்பா வந்து ஒரு திராட்சைக்காய் சாப்பிட்றாங்க அது பிள்ளைக்கு கூசுமா அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு அப்படின்னா என்னன்னா அவங்கவுங்க செய்யற தப்புக்கு அவங்கவுங்க தண்டனை அனுப்புவாங்க ஸோ நம்ம நல்லது செஞ்சா நமக்கு நம்ம பாவத்துல இருந்து விலகி கடவுளுக்கு நேராக திரும்பும் போது அந்த அழிவுல இருந்து காப்பாற்ற போடுவோம் சாவுகிறவர்களுடைய சாவி விரும்புறது இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுது ஸோ அதுதான் வந்து என்னன்னா நம்ம ஆஹ் கடவுள் மேல நம்ம தப்பு வேண்டிய கடவுள் மேல பிரயம் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வருது கடவுள் அது கனசூழ்